அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கும் நிறைவா போற்றி. விதை முப்பது பார்ப்பதற்கு முன்னாடி பா நம்முடைய பாண்டிச்சேரி ஈவெண்ட்டோட அப்டேட்டு. மரப்பாலம் அருகில், அதாவது முதலியார்பேட்டை மரப்பாலம் அருகில் உள்ள சுகன்யா கன்வென்ஷன் சென்டரில் பிரம்மாண்ட திருவிழா நம்முடைய ஆண்டாள் பக்தர்கள் பேரவை சார்பாக மே பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலைல ஏழுலேருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் உணவு நிகழ்ச்சியில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே எந்தவித கட்டணமும் கிடையாது. நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், கட்டணம் எப்போ வரும்னா நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணாமல் வந்தால் கட்டணம் உண்டு. ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா கட்டணம் கிடையாது. அதுக்கான number nine one five zero six two three six two three, தொண்ணூத்தொன்று ஐம்பது அறுநூற்றி இருபத்தி மூணு அறுநூற்றி இருபத்தி மூணு. இன்ஃபேக்ட் சிலர்லாம் என்ன கேட்டாங்கன்னா வந்து நாங்கள் ரெண்டு மூணு பேர் தகவல்கள் சொல்லியிருக்காங்க, இலவசம் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னாங்க. இலவசம் வேண்டாம் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து டேகு வாங்கும்போது நூறுரூபா கொடுத்துட்டு கூட வாங்க. I don't, நான் வந்து அந்த சுயமரியாதையை மதிக்கிறேன். உங்களோட தன்மானத்துக்கு எந்த இழுக்கும் ஏற்படக்கூடாது. எனக்கு எந்த இருவேறு கருத்துக்கள் கிடையாது. ஸோ அந்த வகையில் நூறுரூபா நீங்கள் கட்டணமாக வைத்துக் கொள்ளுங்கள். Registration number nine one five zero six two three six two three. மற்றபடி அந்த நிகழ்ச்சியில் வேறு ஏதாவது பெட்டரான விஷயங்களை சேர்க்கணுன்னா உங்களுடைய அறிவுரைகள் வரவேற்கப்படுகின்றன. முதல் விஷயம் வந்து இன்றைக்கி பார்க்க வேண்டிய முதல் விஷயம், நிறைய பேருக்கு நான் படித்தா தான் பெரிய ஆளாக முடியும், படிக்கலைன்னா ஒன்றும் ஆக முடியாதுன்னு சொல்லிட்டு. சரி, இப்போ ப படிக்கிற பிள்ளைகளை வந்து படிக்கணும்னு சொல்லலாம். ஆனால் படித்து முடிச்சு லைஃபோட ஃபேக்கண்டில் இருக்கவங்கள வந்து படின்னா அவங்க எங்கே போய் படிக்க முடியும்? அப்போது ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுங்க, படித்து தோத்தவனும் உண்டு, படிக்காமல் ஜெயிச்சவனும் உண்டு. உன் திறமை தான் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கும். ஸோ அதனால் படிப்பு நீங்கள் இல்லை, அதெல்லாம் அந்த ஸ்டேஜ்லாம் கிராஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் திறமை உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னா திறமையை நம்புங்கள். உங்களை அடுத்த கட்டம் என்பது நிச்சயமாக நடக்கும். இன்றைக்கி வெயில் கொளுத்தி எடுக்குது ஒவ்வொரு ஊர்லேயும். நான் படித்த என்றைக்கோ படித்த ஒரு கவிதை தான் ஞாபகம் ஞாபகம் நினைவுக்கு வருகின்றது. என்னை வெட்டி வீழ்த்தும் போது உன்னால் தடுக்க முடியவில்லை. அதான் மரத்தை வெட்டி வீழ்த்தும் போது நம்மால் தடுக்க முடியவில்லை. உன்னை வெயில் வாட்டி எடுக்கும்போது என்னால் தடுக்க முடியவில்லை. இது மரத்து மரம் சொல்லுது நமக்கு. வெயில் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் ஏசி போட்டு உட்காந்துருக்கோம். ஏசி இல்லாதவன் வந்து கஷ்டப்பட்டு ஃபேனை வச்சுக்கிட்டு விசிறிக்கிட்டு ஏதோ இருந்துக்கிறான். யோசிச்சு பாருங்கள், அதுக்கு பதில் நாம் எல்லாருமே ஆளுக்கு ஒரு மரம் வைக்க முடியாதா? வீட்டில் ஒரு மரம் நட முடியாதா? பொதுவான நம்ம வீடு இல்லை, பொதுவான இடத்துல ஒரு மரம் வைத்து தண்ணி ஊற்ற முடியாதா? சிந்தித்து பாருங்கள், நிச்சயமாக பண்ண முடியும். மரம் தான் வெயிலை தடுக்கும். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். ரெண்டு, மூணாவது, நம்பிக்கை என்பது படிக்காதவங்ககிட்ட ரொம்ப அதிகமாக இருக்குது, படித்தவங்ககிட்ட கொஞ்சம் குறைவாக இருக்குது. உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். நான் நான் கடந்து வந்த ஒரு விஷயத்தை நான் அப்படியே எழுதின விஷயத்தை அப்படியே சொல்கிறேன். பெரும்பாலான பூக்கடைகளிலும் தள்ளுவண்டிகளிலும் பழக்கடை பழக்கடைகளிலும் வைக்கப்பட்டுள்ள அந்த கியூஆர் கோட் இருக்கு இல்லையா, நம்ம வந்து ஏதாவது வாங்கணும்னா ஜிபே கூகுள் பே பண்ணுறது ஒரு கியூஆர் கோட் இருக்கு இல்லையா, பேடிஎம்லாம் பண்ணுறதுக்கு. அந்த போர்டுகளை நாம் பணம் அனுப்பிவுடன் அந்த பெரிய அந்த கடையை நடத்துகிறவங்க அவங்களுக்கு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வந்துடுச்சான்னு வந்து அவங்க மொபைலை பார்க்கறதில்ல. மாறாக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மிடமே சரி ஐயா பணம் போயிடுச்சா என்ன என்று நம்மகிட்டே கேட்டு நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான் நம்புகிறாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், படித்த பெரிய ஹோட்டலில் அந்த confirmation message three five one received அப்படின்னு சொல்லி வரும், ருபீஸ் த்ரீ ஃபிஃப்டி ரிசீவ்டு அப்படின்னு சொல்லிட்டு சத்தமாக கேட்கும் மெடிக்கல் ஷாப்பில், மற்ற கடைகளில். ஆனால் சாதாரண பூக்கடைகளில் அவங்க மெசேஜ்லாம் படிக்க தெரியாது. நம்ம சொல்கிறது தான், அம்மா அமிச்சாச்சு அப்படின்னா அமிச்சாச்சா சார், ஓகே சார் அப்படின்னு சொல்லிடுவாங்க. நம்ம வேறு ஏதாவது பேடிஎம்மோட இதுக்கு அமிச்சா கூட அவங்க அதை பார்க்க போகிற நம்பரும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. அந்த பாமரனுக்குள்ள ப சக மனிதன் மேலே உள்ள நம்பிக்கை தான் நமக்கு நம்முடைய கடவுள் மேலே இருக்கணும். ஏன்னா அந்த பாமரன் என்ன நினைப்பான்னா, மனிதர்கள் நம்மளை ஏமாற்ற மாட்டாங்கன்னு நம்ம ஒரு நம்புறான் பார்த்தீங்களா. அந்த எண்ணிக்கை அந்த எண்ணம் இருக்க வரைக்கும் அவன் வந்து ஏமாற்றப்பட மாட்டான். இதே நம்பிக்கையை நம்ம கடவுள் மேலே வைத்தோம், அப்பழுக்கில்லாமல் சிரத்தையுடன் வைத்தோம் அப்படின்னா கடவுள் நம்ம எங்கெல்லாம் ஆசைப்படுறோமோ அங்கெல்லாம் நமக்காக இருப்பார். நாம் ஆசைப்படாத இடத்துல ஆசைப்படாத இடத்துல கடவுள் இருக்கக்கூடாதுன்னு யாரும் நினைக்கப்படல. ஸோ எந்த இடத்துலையும் இல்லை அப்படின்னு சொல்லாத சொல்ல முடியாத அளவிற்கு எல்லா இடத்துலையும் நிறைந்திருக்கக்கூடிய கடவுளை உங்களால் காண முடியும். அன்று நான்காவது, நான் நிறைய பெண்கள் கூட அவங்களோட பிரச்சனைகள்லாம் கேட்கறதுனால நான் கண்டுபிடித்த பெரிய பேர் உண்மை என்ன அப்படின்னு சொன்னால், பெண்களுக்கு வேண்டாதவர்கள் அப்படின்னு பார்த்தோன்னா பெரும்பான்மையான தருணங்களில் தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது ஒம்பது சதவீதம் யார் பார்த்தீங்கன்னா சக பெண்களாக பெண்களாக தான் இருக்காங்க. பெண்களுக்கு வேண்டாதவர்கள் பெரும்பாலும் பெண்களாகவே இருக்கின்றார்கள் என்பதுதான் நான் கண்டுபிடித்த உண்மை. பெண்கள் அனைவருக்கும் நான் சொல்வது, நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள், பண்ணாமல் போங்க, உங்களுக்கு தெரியாத இன்னொரு பெண்ணை அவள் உயிரோடு இருக்கும்போதே அவளை சாகடித்து குழி தோண்டி புதைத்து விடாதீர்கள். நமக்கு அது அவசியம் இல்லை. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை, ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு வாசப்படி இருக்குது. அதனால் பெண்கள் வந்து முன்னேற்றம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நோக்கி போகணுன்னா பிற பெண்களை நம்ம வந்து காலை பிடிச்சி இழுக்காமல் இருந்தாலே போதும். இது எல்லா பெண்களுக்கும் பொதுவானது.
உன் மனதை அடைய, இது ரமணர் சொன்னது. நாலாவது அஞ்சாவது விஷயம், உன் மனதை அடைய உன் மனதை அடைய எதையும் நீங்கள் கற்க வேண்டியதில்லை. உள்ம சாரி உள்மனதை அடைய, நம்ம வந்து உள்மனதை அடைய, நம்ம உள்ளே இருக்கக்கூடிய மனசை நம்ம பேசணும் அப்படின்னா நீ எதையும் போய் புதுசாக கற்க வேண்டியதில்லை. கற்றதை மறந்தாலே போதும். இன்ஃபேக்ட் கற்றதை மறந்தே ஆக வேண்டும். அப்போ தான் உள்ளே இருக்கக்கூடிய விஷயத்தோடு பேச முடியும். அப்போ இது வந்து இது வந்து ரமணா சொன்னது யாருக்கு புரிஞ்சதோ இல்லையே, எனக்கு நல்லா புரிஞ்சது. எனக்கு இந்த சிற்றறிவுக்கு உங்களுக்கும் புரியணும் அப்படின்னு சொன்னால், நம்ம ஒன்றும் இல்லை அப்படின்ற ஒரு நினை எண்ணத்தோடு இருக்கணும். நம்மளாம் ஒரு பைசா பிரயோஜனம் கிடையாது இந்த உலகத்தில். தூங்கி எழுந்திருக்கும் போதும் நம்ம பத்தோட பதினொன்றுன்ற ஒரு அந்த எட்டனதர் பர்சனாலிட்டி, யதார்த்தமான ஒரு வாழ்க்கை அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே போனால் தான் நம்ம உள்ளே இருக்கக்கூடிய ஒரு அடையாளத்தை வந்து காண முடியும், அடையாளம் காண முடியும் உள்ளே இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை. அப்போ அதுக்கு என்னென்னா, நம்ம க நம்ம நிறைய தெரியும், நமக்கு ஆள் தெரியும், படிப்பு இருக்குது, இதெல்லாம் இந்த எண்ணங்கள்லாம் நம்ம மறந்தால்தான் அது சத்தியமாக சாத்தியப்படும். ஸோ கற்றது உதவாது, இருக்கிறது உதவாது. எதுவுமே இல்லாத நிலையில தான் உங்கள் உள்ளே இருக்கக்கூடிய மனசு கூட நீங்கள் கண்டுபிடிக்க பயணப்பட முடியும், கண்டும் பிடிக்க முடியும் பயணப்பட்டு. ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு வந்து என்ன பேசிக்காக பண்ணணும் அப்படின்னா, இறைவனுக்கு மனிதர்கள் மொழி என்று எதுவும் இங்கிலீஷு, ஸ்பானிஷு, ஜாப்பனீஸ் அப்படின்லாம் எதுவும் ஒன்றும் கிடையாது. அது மாதிரிலாம் அதை அவர் அதுக்கெலாம் செவி சாய்ப்பதில்லை. அவனுக்கு தெரிஞ்ச ஒரே மொழி மௌன மொழி தான். அதுக்கு தான் அவன் செவி சாய்க்கிறான். இறைவனை அடைய ஒரே வழி மௌனம். அப்போது அந்த முதல் விஷயம் நடக்கணும்னா மௌனம் பழகு. திரும்ப திரும்ப சொல்கிற மௌனம் பழகு, மௌனத்துக்குள் மௌனமாக இரு அப்படின்றதான் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய மெசேஜ். எந்த அளவுக்கு மௌனத்தை கடைப்பிடிக்கின்றீங்களோ அந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருப்பீங்க, ஆனந்தமாக இருப்பீங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க, செல்வ செழிப்புடன் இருப்பீங்க, நிம்மதியாக இருப்பீங்க, நிறைவாக இருப்பீங்க. இது இதில் ஏ சொல்லிட்டேன். பி, வாழ்வது அவ்வளோ சுலபமாக சொக்கலிங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, அதிகம் யோசிக்காத வரை ஆமாம் உண்மைதான். எவன் அதிகம் யோசிக்கிறானோ அவனுக்கு வாழ்க்கை ரொம்ப கடினம். அப்போ நீங்கள் மௌனம் என்கின்ற ஒரு விஷயத்துக்கு அடுத்தாப்புல நாம் வந்து கடைபிடிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம், கண்டதுக்கெல்லாம் வந்து யோசனை பண்ணுறேன்னு பேரில் நம்மளை போட்டு குழப்பி எல்லாரையும் குழப்பி எல்லாரையும் டென்ஸில் வைக்கிறதெல்லாம் வேண்டாம். ஸோ வாழ்வது ரொம்ப ரொம்ப சுலபம், அதிகம் யோசிக்காதவரை என்பதை மட்டும் மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். அண்டு இந்த மௌனம் அப்புறம் வந்து யோசிக்கிறதுன்ற விஷயத்துக்கு அடுத்த சி பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே ஒரு ப்ராப்ளம் இருக்குது. என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, தேடல். நம்ம ஒரு விஷயத்தை நோக்கி தேடுறோம். அந்த தேடல் வந்து நமக்கு அகப்பட்டது. அகப்பட்ட பிறகு அது போதும் அப்படின்னு நம்ம நினச்சிருக்காமல் மீண்டும் அந்த தேடலுக்குள் தேடலை தொடங்கினா தான் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை அடைய முடியும். போதுன்ற மனசு நல்லது, ஆனால் தேடல் என்கின்ற போது அது எது குறித்த தேடலாக வேண்டுமானால் இருக்கலாம். கிடச்சிச்சின்னா அதோடு நம்ம வந்து நிறுத்திட்டோம்னா நாம் வந்து தேடுதல் தான் வாழ்க்கை, நம்ம தொலைஞ்சு போயிடுவோம். தேடலுக்குள் மறுபடியும் ஒரு தேடலை துவங்கினா தான் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சுவாரஸ்யங்களும் வாழ்க்கையோட பெரிய சூட்சுமங்களும் பெரிய அர்த்தமும் உங்களுக்கு புலப்படும். ஸோ தேடுதலை தயவுசெய்து நிறுத்தாதீர்கள்.
அண்டு இது நடக்கணும்னா கோவப்படக்கூடாது. நம்ம கோவத்தில் வந்து நான் நிறைய பேர் பற்றி வேண்டப்பட்ட பையன்லாம் ஒரு பதினஞ்சு டிவி உடைச்சிருப்பான். கோவத்தை கிடைச்செல்லாம் தூக்கி எறிகிறோம். அது பதில் கோவத்தையே தூக்கி எறிஞ்சிட்டிங்கன்னா எவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ இந்த விஷயம் நடக்கணும்னா கோபம் கூடாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். செல்ல கோபம் ஓகே, அந்த நாக்கிலேருந்து வாயிலேருந்து வர்றது, அந்த அடி அடி வயிற்றுலேருந்து கோவப்படுறாங்க பார்த்தீங்களா, அது நல்லதல்ல. கோவப்படுறவனுக்கும் நல்லதில்லை, கோவத்தை உண்டு பண்ணவனுக்கும் நல்லதில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இதுக்கு வந்து இதில் வந்து ரெண்டு தொடர் விஷயங்கள். இது நான் இதுக்கு வந்து சில இடத்துல மனிதன் எப்போ வந்து மனிதனாக எட்டி பார்ப்பான்னா, எல்லாம் தெரிஞ்ச தெரிஞ்ச மாதிரி பேசுகிறவங்ககிட்ட இவனும் வந்து அவனுக்கு தெரியாதுன்றதை ப்ரூவ் பண்ணுறதுக்காக பேச ஆரம்பிப்பான். எல்லாம் தெரிஞ்சதுன்னு பேசுகிறானா, அப்போ நீங்கள் எதுவுமே தெரியாத மாதிரி நடத்துக்குங்க. ஏன் என் சொந்த என் சொந்தக்காரங்க நிறைய பேர் உண்டு, எல்லாம் எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரி தான் என் நண்பர்கள் சிலர்லாம் உண்டு. அப்போ நான்லாம் வந்து இல்லை இல்லை உனக்கு தெரியாது, இது உன்னோட மைனஸ்ன்னு பழைய சொக்கலிங்க சுட்டி காட்டியிருக்கேன். இப்போ அதெல்லாம் கிடையாது. அது மாதிரி சொல்கிறாங்களே, நமக்கு புண்ணாக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு என்ன பிடிச்ச புளி மூட்டை மாதிரி ஒரு இடத்துல உட்காந்துட்டு அப்படியே கேட்டுப்பேன். எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, நானாக இப்படி இப்படி மாறிட்டேன்னு சொல்லிட்டு. அப்போ உங்கள்கிட்டயும் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி ஒருத்தன் பேசுகிறான்னா நீங்கள் எதுவுமே தெரியாத மாதிரி நடந்துக்கிறது தான் உங்களோட புத்திசாலித்தனம். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் வந்து பரிசோதித்து பார்த்தீங்கன்னா அதோட உண்மை புரியும். இதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதோட தொடர்பு இல்லாத இன்னொரு விஷயம், நிறைவான விஷயமாக நான் சொல்ல ஆசைப்படுறது என்னென்னா, நான் இது ரொம்ப அதிர்ந்து போன ஒரு உண்மை. பொருத்தமாக வேண்டும் என்று தேடி எடுப்பவைகள் எல்லாம் சில நாட்களில் பொருத்தம் இல்லாமல் போய்விடுகின்றது. யதார்த்தமாக கிடைக்கிற சில விஷயங்கள் நாம் எதிர்பார்க்காத நாட்கள் வரை நம்ம கூட வருகின்றது. ஸோ வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் ப்ரிப்பேர்டாக இருந்துங்க. கிடைச்சாலும் மகிழ்ச்சி, கிடைக்கலனாலும் மகிழ்ச்சி, இருந்தாலும் மகிழ்ச்சி, இல்லைனாலும் மகிழ்ச்சி. நாம் வாழணும் அப்படின்னா பிறரை ஒழித்து அழித்து தான் வாழணும்னா அந்த வாழ்க்கை தவறு. நாம் வாழணும்னா நம்ம கூட இருக்கவங்களும் வாழணும். இப்போ நான் பணக்காரன் ஆகணும்னா என் கூட இருக்கணும் பணக்காரன் ஆக்கணும். ஏன்னா அந்த பணத்தை வச்சு என்ன பண்ணேன், நான் பாட்டு ரோல்ஸ் ராய்ஸ் காரில் போவேன், என் கூட இருக்கவங்களாம் சைக்கிள் ஓட்டிகிட்டு இருப்பானா, அதை விட அயோக்கியத்தனம் மொ பச்சை முளை மாதிரித்தனம் எதுவுமே இருக்க முடியாது. கூட இருக்கவங்களையும் அவங்களுடைய லைஃப் ஸ்டைலையும் மேம்படுத்தணும். அப்போது அதற்கு வந்து காரணமாக இருக்கக்கூடிய விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா, யதார்த்தமாக இவெல்லாம் நம்ம கூட வருவானா அப்படின்னு நினச்ச நம்ம நினைக்கவே நினைக்காத ஆட்கள்லாம் நம்ம கூட லைஃப் லாங் ட்ராவல் பண்ணுவாங்க. அது போல் லைஃப் லாங் ட்ராவல் பண்ண பண்ண ஆரம்பிச்சிட்ட ஆட்களை மட்டும் மிஸ் பண்ணாதீங்க, தொலைச்சிடாதீங்க. வாழ்க்கை நிச்சயமாக அவர்களுடன் உங்கள் நீங்கள் எதிர்பார்க்குற லிமிட்ஸை தொட்டு வாழ்க்கை வ வசப்படும். கதவை திற காற்று வரும் அப்படின்ற மாதிரி உச்சத்தை நீங்கள் அனைவரும் தொடர்றதுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மருக்கேன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வாடுதலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.